حي على الفلاح.
இந்த ஆயத்தில் வரக்கூடிய வத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை ஆசாபாசங்களை பின்பற்றுவார்கள். இரண்டும் ஒன்றுதான். தொழுகை இருந்தால் ஆசாபாசங்களில் இருந்து விலகுவான். தொழுகை இல்லை என்றால் ஆசாபாசங்கள் மனோ இச்சைகளை தேடி செல்லுவான். இன்ன ஸலா, தொழுகை முஃமின்களை எதிலிருந்து தடுக்கும்? அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான தடுக்கப்பட்ட காரியங்களிலிருந்து தொழுகை தடுக்கும். மினல் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். தொழுகையை யார் வீணடிக்கிறார்களோ அடுத்து என்ன செய்வார்கள் அவர்கள்? வத்தபஉ ஷஹவாத். யாரிடத்திலே தொழுகை ஐந்து நேரமும் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் ஜமாஅத்தோடு ருக்குனை அர்க்கானை சுன்னாவை பேணி அமைகிறதோ அவர் தன்னுடைய வாழ்நாளில் பாவங்களை தேடிச் செல்வது குறைவு. யாரிடத்திலே தொழுகையில் ஆர்வம் இல்லையோ, தொழுகையுடைய முறைகளை பேணாமல், ஜமாஅத்தை பேணாமல், பள்ளியில் தொழுகையை நிறைவேற்றாமல் அவர் விரும்புவது போல விரும்புகின்ற இடத்தில் தொழுகையை ஆக்கிக் கொள்ளுகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஷஹவாத்துகள் அதிகம் அதிகம் காணப்படும். இசை கேட்பார், டிவி நிகழ்ச்சிகளை பார்ப்பார், சினிமாவை பார்ப்பார், நாடகங்களை பார்ப்பார். இன்னும் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட மானக்கேடான விஷயங்களை சர்வ சாதாரணமாக நெருங்குவார். வத்தபஉ ஷஹவாத், யர்ஹமுக்கல்லாஹ். வத்தபஉ ஷஹவாத், அஷ்ஷஹவாத் மிகப்பெரிய ஃபித்னா. ஃபித்னா இரண்டு வகைப்படும். ஒன்று ஃபித்னத்து ஷஹவாத், இன்னொன்று ஃபித்னத்து ஷுப்ஹாத். ஃபித்னத்து ஷுப்ஹாத் என்றால் என்ன? ஒரு மனிதன் இல்மை வைத்திருப்பான், ஆனால் அவன் வைத்திருக்கின்ற இல்மை அவன் ஹக் என்று நினைப்பான், பாத்திலில் இருந்து கொண்டு. இல்ம் இருக்கும், அவன் அந்த இல்மை எப்படி நினைப்பான்? இது ஹக், ஆனால் இருப்பது அவன் பாத்திலில். ஆனால் அவன் ஹக்கை பார்ப்பான் எப்படி? பாத்திலாக. அவனிடத்திலே இருக்கக்கூடிய பாத்திலை ஹக்காக பார்ப்பான், மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஹக்கை பாத்திலாக பார்ப்பான். இது ஃபித்னத்து ஷுப்ஹாத். இது வந்துவிட்டால் அவ்வளவுதான், எல்லா அமல்களும் அந்த நிமிடத்திலேயே வீணடிக்கப்படும்.
எல்லா அமல்களும் வீணடிக்கப்படும். இரண்டாவது ஃபித்னத்து ஷஹவாத். இது அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராமான காரியங்களை இவன் விளக்கம் கொடுத்து சர்வ சாதாரண பாவமாக ஆக்குவான். எப்படி? வட்டியை பற்றி கூறினால் அவன் சொல்லுவான், வட்டி வியாபாரம்தான், வியாபாரத்தில் வட்டி இல்லாமல் வியாபாரம் செய்ய முடியாது என்று. அவனிடத்திலே மோசடியை பற்றி சொன்னால், ஏமாற்றுவதை பற்றி சொன்னால், காலதாமதம் படுத்துவதை பற்றி சொன்னால் அவன் சொல்லுவான், இது வியாபாரத்தில் உள்ளதுதான் என்று. அவன் இசையை குறித்து அவனிடத்திலே சொல்லப்பட்டால் இது மகிழ்ச்சிக்காக நிம்மதிக்காக கேட்கப்படக்கூடிய விஷயம், இதையெல்லாம் கடுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்லுவான். பெண்களை பார்ப்பதை குறித்து அவனிடத்திலே எச்சரிக்கை செய்யப்பட்டால் அவன் சொல்லுவான், இந்த வயதில் செய்யாமல் எந்த வயதில் செய்ய முடியும் என்று. இப்படி ஹராமான காரியங்களை நன்மையாக்கி கொண்டு, தனக்கு நன்மையாக்கி கொண்டு செயல்படுவான் ஃபித்னத்து ஷஹவாத்தை உள்ளவர்கள். அப்போ இத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சையை ஆசாபாசங்களை பின்பற்றுவார்கள் என்றால் மது அருந்துவார்கள், விபச்சாரம் செய்வார்கள், அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராமான காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்து விடுவார்கள். ஒரு பயம் இருக்காது, ஹராம் என்ற உணர்வு இருக்காது, இதை செய்தால் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம், தண்டனை கிடைக்கும் என்ற எண்ணம் இருக்காது. ஹராம் எல்லாம் லேசாகிவிடும் பின்னால் வரக்கூடிய சமூகத்திற்கு. அல்லாஹு அக்பர். அல்லாஹுவால் தூதரால் கடுமையாக சாடப்பட்ட குற்றங்கள் எல்லாம் இந்த சமூகத்திலே சர்வ சாதாரணமான நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. வட்டி பேச வேண்டுமா? எல்லோரிடத்திலும் வட்டியுடைய தொடர்பு இல்லாமல் இல்லை. எல்லாரும் கிரெடிட் கார்டு, எல்லாரும் பேங்க்குக்கு இன்ட்ரெஸ்ட் செலுத்துறவங்க, எல்லாரும் பேங்க்ல இருந்து காசு வாங்கி வியாபாரம் செய்யறவங்க, எல்லாரும் பேங்க்ல இருந்து காசு வாங்கி கார் வாங்குறவங்க, தங்களுடைய வீடு வசதிகளை ஏற்படுத்தி கொள்றவங்க. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர தன்னுடைய இருக்கக்கூடிய காசில் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தில் நிம்மதியை தேடி அதில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல் காபிர்களை போன்று, மஜூசிகளை போன்று, யூதர்களை போன்று செல்வம் எதில் கிடைத்தாலும் எடுத்துக்கொண்டு வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய மக்களாக முஸ்லிம் சமூகத்திலும் பலர் மாறி வருகிறார்கள். ஆனால் முஃமினை பொறுத்தவரை அல்லாஹ் எதை தனக்கு கொடுத்தானோ, ஹலாலான வழியில் எதை தனக்கு அல்லாஹ் கொடுப்பானோ இதை கொண்டு மட்டுமே தங்களுடைய வாழ்வை நடத்தி செல்வார்கள். இதுல போயிட்டோம்னா நம்மளுடைய இன்னைக்கு ஃபுல்லா போயிடும். வட்டி, அதற்கு மேல் பெண்களிடத்தில் தொடர்புகள் சர்வசாதாரணம் இந்த சமூகத்தில். ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்கள் வளர்ந்ததற்கு பிறகு ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்திலே பேசுவது, ஒரு பெண் ஒரு ஆணிடத்திலே பேசுவது சர்வசாதாரணம். அதுவும் வாலிபர்களை கேட்டால், வாலிப பெண்ணை கேட்டால் அதுவெல்லாம் இல்லை என்றால் கேவலம்.
இந்த வயசுல இதுவெல்லாம் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு முஸ்லிம் பெண்கள் அதை கேவலமாக பார்க்கிறார்கள். என்னோடு படிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு, ஒரு மாற்று மத பெண்ணுக்கு என்ன இருக்குது? பாய் ஃப்ரெண்ட் இருக்கு, காதல் இருக்கு. ஆனா அதே கல்லூரியில படிக்கக்கூடிய என்ன யாருமே பார்க்கல, என்னை யாருமே காதலிக்கல, என்னை எங்கிட்ட யாருமே பேசலன்னு சொன்னா ஒரு முஸ்லிம் பெண் இல்லாம மாஷா அல்லாஹ் அதை கேவலமாக பார்க்கிறாள், அதை ஒரு அருவருக்கத்தக்க விஷயமாக பார்க்கிறாள். தனக்கு ஏதோ குறை இருக்கிறதோ என்று அவள் தேடுகிறாள். அல்லாஹ் பாதுகாப்பானாக, ஐயாது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இது போன்ற மானக்கேடான செயல்கள் இன்னும் இந்த சமூகத்தில், லூத் நபியுடைய சமூகத்தில் இருந்த செயல்கள் மழுங்கிவிட்டது, சர்வ சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. கல்லூரியிலே படிக்கக்கூடிய வாலிபர்களிடத்தில், கல்லூரியிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களிடத்தில் இந்த லூத் நபியின் சமூகத்துடைய செயல்கள் சாதாரணமாகிவிட்டது. அல்லாஹ் அக்பர். ஏன் முஸ்லிம் வாலிபர்களிடத்தில் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட பெரும்பான்மையான குற்றங்கள் இன்று அவர்களுடைய நாளடைவில் செயல்படக்கூடிய குற்றங்களாக மாறிவிட்டது. மாஸ்டர்பேஷன், மாஸ்டர்பேஷன் தமிழ்ல சொல்ல முடியாது, அது கொஞ்சம் தவறான வார்த்தையா இருக்கும். இதற்கு மேல் விபச்சாரம், விபச்சாரம் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்று முஸ்லிம் சமூகத்தில் சர்வ சாதாரணமான ஒரு குற்றம். அல்லாஹு அக்பர். விபச்சாரத்திலிருந்து விடுபடக்கூடிய முஸ்லிம் வாலிபன் இல்ல மாஷா அல்லாஹ் மிக குறைவு இந்த சமூகத்தில். சில பேர் ஃபத்வாங்கிற பேர்ல சில கேள்விகளை கேட்கிறாங்க என்கிட்ட. ஒரு ஒரு சகோதரன் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணாரு, ஜி எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து தௌபா கிடைக்குமான்னு தெரியணும். நானும் ஒரு பெண்ணும் காதலிச்சோம். அந்த பெண்ணோட திருமணத்துக்கு முன்னாடி நான் விபச்சாரம் ஜினா செஞ்சுட்டேன். இப்போ அந்த பெண்ணுடைய வீட்டில் வந்து எனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க மறுக்கிறாங்க. நான் இந்த பெண்ணை விட்டுட்டு வேற பெண்ணை திருமணம் செஞ்சா குற்றமா? குற்றமான கேட்கிற அளவுக்கு இந்த சமூகம் இருக்குன்னா இந்த சமூகத்தை எங்க கொண்டு போய் நிறுத்துறது? கல்லூரியிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் இல்ல மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர நீங்கள் சென்று பார்த்தால், அவர்களோடு பழகினால், அவர்களை உங்களுடைய கண் கண்கூடாக பார்த்திருந்தால் தெரியும், விபச்சார குற்றத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய வாலிபர்கள் மிக குறைவு சமூகத்திலே. இத்தபஉ ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள், மனோ இச்சைகளை ஹலாலாக்குவார்கள், ஆசாபாசங்களை தங்களுடைய வாழ்வில் சர்வ சாதாரணமான குற்றமாக மாற்றுவார்கள். ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, இந்த இரண்டு மிகப்பெரிய குற்றங்களையும் செய்பவர்கள் கையா என்ற நரக ஓடையில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்துவிட்டு அவனுடைய அருளை அங்கே நிலைநாட்டுகிறான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னah வலா யுத்லமூன ஃபதீலா வலா யுத்லமூன ஷைஆ. ஆனால் யார் இது மிகப்பெரிய குற்றங்களாக இருந்தும் அதிலிருந்து தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ, எச்சரிக்கை இது, செய்பவர்களுக்கு தண்டனை இது. இருந்தாலும் இதை குற்றம் என்று உணர்ந்து தவறென்பதை புரிந்து யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து தௌபா செய்து அதிலிருந்து விலகுகிறார்களோ, யா அல்லாஹ் இனிமேல் இதை செய்ய மாட்டேன், இதை குற்றம் என்று உணர்கிறேன், இதற்காக தௌபா செய்கிறேன், உன்னை நோக்கி திரும்பி வருகிறேன், எனக்கு உறுதியை கொடு என்று தௌபா செய்து ஈமான் ஏற்றுக்கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ, ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னah. இவர்களுக்கு கையா என்ற நரக ஓடை அல்ல, ஒருபோதும் அல்ல. தௌபா செய்தவர்களுக்குரிய கூலி அவர்களுடைய பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னah, இங்கே நுழைவார்கள், சொர்க்கம் நுழைவார்கள். வலா யுஸ்லமூன ஃபதீலா, யானி அவர்களுடைய அமல்களில் எதையும் நாம் குறைக்க மாட்டோம், எதையும் நாம் வீணாக்க மாட்டோம், எதிலும் நாம் அநியாயம் செய்ய மாட்டோம். அவன் என்ன அமல் செய்தானோ அதை அவன் பெற்றுக்கொள்வான். தௌபா செய்து விலகிவிட்டால் அவனுடைய கூலியாக நாம் சொர்க்கத்தை ஆக்குவோம்.